ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா என்னுடைய மத்தியான வேலைகள் தான். அதுலயும் பாத்தீங்கன்னா எங்க வீட்டு காலால வந்து இன்னைக்கு வந்து கல்லு கொளுத்துறதுக்காக வந்து மரம்லாம் வெட்டுறாங்க. அவங்களுக்காக மத்தியான சாப்பாட்டுக்கு வந்து சமைக்கணும். அதுக்காக மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா கடல் மீன். நல்லா
கடல் மீன் இல்லை பிரியா, நாட்டு மீன் தான் பிரியா.
ஐயோ நாட்டு மீன், அது நான் கடல் மீன் நினைச்சிட்டேன்.
நாட்டு கெண்டை மீன். இது முள்ளே இருக்காது.
சரி, பாத்தீங்கன்னா இது 3 கிலோ வாங்க.
1.5 கிலோ.
1.5 கிலோவா? பாத்தீங்கன்னா நல்லா பெரிய மீன். இது மட்டுமே 1.5 கிலோ இருக்கும் இருக்கே.
அது 1 கிலோ, அது 1 கிலோ, மொத்தம் ரெண்டும் 1.5 கிலோ.
ஒரு கெண்டை மீன் ஒண்ணு.
அதுவும் கெண்டை தான். அது முள்ளு இல்லாத சொல்லுவாங்க அது.
அப்படியா? ஆனா இந்த மீன் நெய் மீனுன்னு சொல்லுவாங்க. இது சாப்பிடுறது சூப்பரா இருக்கும் தெரியுமா இந்த மீன். இந்த மீனை வந்து இப்போ சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். அது பாத்தீங்கன்னா அம்மாவும் வந்து மழை பெஞ்சதுனால வீட்டுல தான் இருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு வந்து மீனெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுக்க போறாங்க.
அவ்வளோ என்ன பண்ணுறீங்க? மீன் ஆயிரீங்களா? அவ்வளோ என்னது மீனா?
பாத்தீங்கன்னா மீன் அஞ்சிட்டு வந்துட்டாங்க. இப்ப மத்தியானத்துக்கு வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பக்கத்துல வந்து குழம்பு தாளிச்சு ஊத்த போறேன். மீன் குழம்பு வந்து குழம்புக்கெல்லாம் கூட்டி வச்சாச்சு. இங்க டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். பாத்தீங்கன்னா காலாவுக்கு வந்து 2-3 நாளாவே வந்து மரம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா வெளியூர்ல வெட்டிக்கிட்டு இருந்ததுனால சாப்பாடு வந்து கடையில வாங்கி கொடுத்தாச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல மரம் வெட்டுறாங்க. அதனால வந்து வீட்லயே சமைச்சு சாப்பாடு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு வீட்லயே சமைக்கிறேன். இன்னைக்கு இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, வெந்தயம் சேர்த்துடலாம்.
பார்த்தீங்கன்னா குழம்பு தாளிச்சு ஊற்றி நல்லா குழம்பு வந்து கொதிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. மீனும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அலசி எடுத்துட்டு வந்துட்டேன். இது வந்து குழம்புக்கு, இந்த மீன் வந்து வறுக்கிறதுக்கு தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அதுவும் மண்டையில பெரிய பெரிய மண்டையாக இருந்தனால பீஸு குறுக்கு குறுக்க போட்டு நல்லா பெரிய மீனாக எடுத்துட்டேன். சின்ன சின்ன மீனாக எல்லாத்தையும் குழம்புல சேர்த்துடலாம். இந்த போடுறேன்னா குழம்புல இது ஃபுல்லாகவே மண்டை தாங்க. மண்டை மட்டுமே நிறைய பீஸ் இருந்துச்சு பாருங்க. மண்டை வால். பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து அடுப்பில் கொதிஞ்சிட்டு இருக்கு. பக்கத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்து வறுத்துட்டு இருக்கேன். மீன் குழம்புல வந்து மாங்காய் போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். அதனால மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் குழம்புல போடுறதுக்கு. பின்னாடி வந்து சாப்பாடு வச்சுருக்கேன். இப்போ சாப்பாடெல்லாம் சமைச்சிட்டேன். இப்போ மரம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து சாப்பிட வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வச்சு முடிச்சிட்டேன். மாங்காய் போட்டிருக்கேன்.
நல்ல வாசமாக இருக்குது பிரியா, செம்ம வாசமாக இருக்கும்.
அப்படியா? அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து வறுத்துருக்கேன். அடுத்து ரசம், அதுக்கப்புறம் சாப்பாடு, சுட சுட சோறு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஆயிடுச்சு. இப்போ வரவு வெட்டிட்டு வந்துருவாங்க, சாப்பிடுவோம். மீன் சாப்பிட போயிட்டியா? இங்க வா, இங்க வா.